SIR அப்ளிகேஷனே பல மாவட்டங்கள்ல சரியான சூழ்நிலைக்கு போகல அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை மாவட்ட செயலாளர் கூட்டங்கள்ல பல மாவட்ட செயலாளர்கள், திமுக மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்காங்க. சில இடங்கள்ல முப்பது சதவீதம் கூட ஃபார்ம் வரல. நீங்க உங்களுக்கு நாலாம் தேதிக்குள்ள ஃபார்மை ஃபில்லப் பண்ணி வாங்கி அப்லோட் பண்ணாதான் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம் பெற முடியும். உறவினர்னு ஒருத்தர் ஏற்கனவே உங்களுக்கு வாக்களித்த உறவினர் யார் அப்படின்னு ஒரு வார்த்தையை அந்த அப்ளிகேஷன்ல ஒரு கேட்டு கேள்வி கேட்டு உறவினர்னு கேட்டு, உறவினர்னா அப்பாவா, தாய் தந்தைன்னா உறவினரா, இல்லை வேற யார் அந்த உறவினர் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறி எல்லாத்துக்கும் இருக்கு. இப்போ நாற்பது நாள்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன பண்ணுவீங்க நாற்பது நாள்ல? ஏன் இவ்வளோ அர்ஜென்ட் பண்றீங்க? ஒரு குழப்பத்தை வந்து தீர்க்கறதுக்கு முன்னாடியே இல்லை இல்லை அப்ளிகேஷனை கொண்டான்னு கே ஏன் கேட்குற, ஏன் எங்களை கட்டாயப்படுத்துற? அதுதான் சிஎம் இன்னைக்கு தான் சொல்றாரு, நிறைய குழப்பங்கள் இருக்கு, ஏன் உங்களுக்கு அர்ஜென்ட்டு, அதனாலதான் இதை ரத்து பண்ணணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகணும். ஃபார்ம் கொடுக்காதவங்களையும் கணக்குல ஏற்றிட்டு ஃபார்ம் கொடுக்கலங்கிற பேர்ல ஒரு பெரிய கூட்டத்தை ஒதுக்குறதுக்கு நீங்க முடிவு பண்ணிட்டீங்களான்னு ஒரு பெரிய குழப்பமா இருக்குல்ல ஹக்கீம். இது இது எல்லாமே முழுக்க முழுக்க தேர்தல் கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க கொடுக்கவே இல்லை ஃபார்மை, அவங்களுக்கு வேண்டிய ஆட்கள் ஒரு கூட்டத்துக்கு இல்லை அவங்க எல்லாம் ஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா கூட நம்ம யாரு இதெல்லாம் வெரிஃபை பண்றது? SIR விஷயத்துல கண்டிப்பா பெரிய ஒரு கொட்டு வாங்க போகுது மத்திய அரசு இந்த விஷயத்துல. யாருடைய அழுத்தத்தின் அடிப்படையில் தேர்தல் கமிஷன் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்னு வச்சுங்களேன். சரியான ஒரு குட்டு வாங்க போகுது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
Special Intensive Revision இது சம்பந்தமா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் சார்பிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு கட்சிகள் கூட்டோடு உச்சநீதிமன்றத்தை அணுகுனாங்க. அதனோட வழக்கு விசாரணை செவ்வாய்க்கிழமைக்கு வந்து துவங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பீகாருக்கே இன்னும் வந்து தெளிவான ஒரு உத்தரவு பிறப்பிக்கல. நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து SIR வந்து அமெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரேயர் இருந்துச்சு. நிறுத்தணும் உடனடியாக அப்படின்ற ஒரு பிரேயரோட தான் வந்து இந்த மனுவை வந்து தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இப்போது பதினோராம் தேதி திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்து போராட்டத்தை வந்து முன்னெடுக்க போறாங்க. திமுகவும் அதுல வந்து ஈடுபடணும், நீங்கள் நடத்துங்கன்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் வந்து அறிவுறுத்தி இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் இது எப்படி பாக்குறீங்க? முதலமைச்சர் பிரத்யேகமா காணொலி வெளியிட்டு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், படித்து ரொம்ப மெத்த படித்தவர்களே வந்து இந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும்னா வந்து தலை சுத்துது, அதனால நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா வந்து ஃபில்அப் பண்ணணும்னு சொல்லி கூட்டத்திலே மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயே அந்த நிர்வாகிகளுக்கும் ரொம்ப அச்சமூட்டி எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. மக்களுக்கும் ஒரு வீடியோ போட்டு அச்சமூட்டி எச்சரிக்கை விடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
இல்லை முக்கியம், இன்னைக்கு SIR விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு பெரிய குழப்பம் ஓடிட்டு இருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டில் சிஎம் வந்து கடுமையாக அதை எதிர்த்தாரு. இப்போ இது சம்பந்தமா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கு திமுகன்னு வச்சுங்களேன். அந்த வழக்கு வரப்போகுது, விசாரணைக்கு போகுது. பட் இன்னைக்கு வந்து SIR அப்ளிகேஷனே பல மாவட்டங்கள்ல சரியான சூழ்நிலைக்கு போகலை அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை மாவட்ட செயலாளர் கூட்டங்களில் பல மாவட்ட செயலாளர்கள் திமுக மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்காங்க. சில இடங்கள்ல முப்பது சதவீதம் கூட ஃபார்ம் வரல. நீங்கள் உங்களுக்கு நாலாம் தேதிக்குள்ள ஃபார்மை ஃபில்லப் பண்ணி வாங்கி அப்லோட் பண்ணாதான் உங்களுக்கு வரைவு வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம் பெற முடியும். ஒவ்வொருத்தருடைய பெயரும் ஏற்கனவே அவங்களோட வாக்காளர் பட்டியலில் நீங்கள் இருந்தாலும் கூட இந்த SIR புது அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி கொடுத்து அதை அப்லோட் பண்ணாதான் திருப்பியும் உங்கள் பெயர் வரும், இந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கும். ஸோ இந்த குழப்பம் என்ன இருக்குது அதான் கேட்குறாரு. இன்னைக்கு சில மாவட்ட செயலாளர்கள் முப்பது சதவீதம் கூட எங்களுக்கு மாவட்டத்தில் தரல, டைம் ஆயிடுச்சு, பத்து தேதி ஆக போகுது, எப்போ கொடுத்து அதை ஃபில்லப் பண்ணி வாங்க பண்ண போகிறாங்க? ஃபோட்டோ இருக்குது, நிறைய பேருக்கு ஃபோட்டோ, எத்தனை பேர் வீட்டில் கிராமங்களில் எத்தனை பேர் வீடு ஃபோட்டோ கிடைக்கும்? எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது தெரியுங்களா? அதில் சாதாரணமாக நாலாம் தேதிக்குள்ளே முடிக்கவே முடியாது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட முடிக்க முடியாது. இது பெரிய குழப்பமாக இருக்க போகுது. இதே மாதிரி இன்னைக்கு சிஎம் ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தை கேட்டுக்காரு. உறவினர்னு ஒருத்தர் ஏற்கனவே உங்களுக்கு வாக்களித்த முன்னுடைய உங்களுக்கு இருந்த உறவினர் யார் அப்படின்னு ஒரு வார்த்தையை அந்த அப்ளிகேஷன்ல ஒரு கேட்டு கேள்வி கேட்டு உறவினர்னு கேட்டு, உறவினர்னா அப்பாவா, தாய் தந்தைன்னா உறவினரா, இல்லை வேற யார் அந்த உறவினர் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறி எல்லாத்துக்கும் இருக்கு. இப்போ வயசான ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு அறுபது வயசுல ஒருத்தர் உறவினர்னு போட்டிருந்தா அவர் யாரை குறிப்பிட முடியும்?
ம்.
அவங்களுடைய அப்பா உயிரோட இல்லை,
ம்.
புரியுதுங்களா? அவர் யார் இந்த உறவினர் போட, பையனை போடுவாரா, மனைவியை குறிப்பிடுவாரா, இல்லை அவர் அண்ணன் தம்பியில சொல்றதா உறவினர்னா? அந்த அந்த உறவினருங்கிறதுக்கான டெஃபினேஷன் எதுவுமே இல்லை, யாருன்னு சொல்லவே இல்லை. எதுக்காக அந்த உறவினர் அதுவும் இல்லை, பதில் இல்லை. என்ன சொல்ல வரீங்க? நீ இந்தியனா இல்லை தமிழ்நாட்டில் பிறந்திருந்தியா? இந்த குழப்பத்துக்கு தானே அந்த உறவினர்னு ஒரு கேள்வி நீ கேட்கறது கேள்வி அதுதான். இந்த உறவினர்னு சொன்னா அவருடைய பேர் போடுவீங்க, அவருடைய விலாசம் போடுறப்போ ஒரு ரெண்டு கோயின்சிடாக பார்க்கறதுக்கான விஷயங்கள் வரும். பட் அதில் பக்கத்து வீட்டினரும் இருந்தால் வேலை முடிஞ்சுச்சு. பக்கத்து வீட்டுக்காரன் யாரு, அந்த தெருவுனா யாருன்னு தெரிய போகுது, உங்க பக்கத்து வீட்டில் யார் அவர்னு சொல்ல போறாங்க.
அவருடைய ஏற்கனவே வாக்காளர் அடையாள அட்டை எண் இருக்கும். இது ரெண்டையும் கோர்சேட் பண்ணால் முடிஞ்சு போச்சு. உறவினருங்கிற ஒரு ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாகவும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாருமே அதான் கேள்வி கேட்குறாங்க, இந்த உறவினர்னா யார் பேர் போடுறது? சரி, ஏப்பா உங்க பையன் ஒரு பதினெட்டு வயசு முடிஞ்ச பத்தொன்பது வயசு உள்ள பையன் உறவினருங்கிற இடத்துல அப்பாவை போட்டுக்குவார், ரைட். ஒருவேளை அப்பா இல்லைன்னா அம்மான்னு போட்டுக்க போறார். ஆனால் ஐம்பது வயசுக்கு மேல அறுபது வயசுல இருக்கிறவங்களுக்கு உறவினருங்கிறத யார் அந்த அந்த இடத்துல யாரை குறிப்பிடுவாங்க அவங்களால? இது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இல்லை. ஏன் இந்த உறவினருங்கிற விஷயம் எதுக்கு வருது அப்படிங்கிறத சிஎம் வந்து கேட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல கண்டிப்பா டிஃபெண்ட் பண்ண போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா கேள்வி எழுப்பும் திமுக. பட் அதுக்குள்ள டைம் ஓடிட்டே இருக்கே ஹக்கீம் உங்களுக்கு. போயிருமே பதினஞ்சு தேதி ஆயிரும். அது நாலாம் தேதிக்குள்ள நீங்க அப்ளிகேஷனை கொடுக்கணும். என்ன ஆச்சு? ஒரு தொகுதி சட்டமன்ற தொகுதியில சாதாரணமாக எடுத்தீங்கன்னா மூன்றரை லட்சம் வாக்காளர்கள்.
ம்.
நீங்க ஒரு மாவட்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு ஏழு தொகுதிகள். அப்படி பார்க்குறப்போ ஒரு இருபது லட்சம் பேர் இருக்காங்க வாக்காளர். இன்னும் போய் சேரவே இல்லை.
மொத்தமா ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் கிட்ட ஒரே ஒரு மாதத்துல வந்து குறுகிய காலகட்டத்துல இவங்க வந்து ஒரு டிராஃப்ட்ட ரெடி பண்ணணுங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு கடினமான விஷயம்.
அப்ளிகேஷன் இல்லை, சாத்தியமே இல்லை, சாத்தியமே இல்லை. அதான் சொல்றீங்க, இப்ப நீங்க வந்து அரசு ஊழியராக இருந்து பண்ணலாம்.
சாத்தியமே. ம்.
அரசு ஊழியர் அவங்கெல்லாம் உட்காந்து பண்ணிடுவாங்க. ஒரு கிராமத்துல தெருவில் வேலையா இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் நிறைய பிரச்சனைகளோடு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஆறு மாசம் டைம் இருக்க வேண்டியது. மேல என்னைய பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒரு ஆறு மாசம் டைம் இருக்கும். அதை வச்சு
ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய two thousand two, two thousand five என்னுடைய S I R வந்து எட்டு மாத காலம் டைம் குடுத்ததாக நம்ம செய்திகள பார்த்தோம்.
இல்லை, அதுதான் சொல்றேன், நூறு சதவீதம் இதுல வந்து இந்த குழப்பம். நாற்பது நாள்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன பண்ணுவீங்க நாற்பது நாள்ல? ஏன் இவ்வளோ ஒரு அதுதான் பிரச்சனையே. சந்தேகத்துக்கு உள்ள விஷயமா என்னன்னா, ஏன் இவ்வளோ அர்ஜென்ட் பண்றீங்க? ஒரு குழப்பத்தை வந்து தீர்க்கறதுக்கு முன்னாடியே இல்லை இல்லை அப்ளிகேஷனை கொண்டான்னு கே ஏன் கேட்குற, ஏன் எங்களை கட்டாயப்படுத்துற, அதுல என்ன பிரச்சனை உனக்கு அப்படிங்கிறது தானே கேள்விக்குரியது இல்லை. அதுதான் சிஎம் நீங்க தான் சொல்றாரு, நிறைய குழப்பங்கள் இருக்கு, ஏன் உங்களுக்கு அர்ஜென்ட்டு, அதனாலதான் இது ரத்து பண்ணணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகுது. பட் எனக்கு தெரிஞ்சு உச்சநீதிமன்றம் அசம்பிளி எலெக்ஷனுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் SIR பண்ணலான்னு கூட கேள்வி பதில் சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம், ஆர்டர் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் நான் பார்க்குறேன் இந்த விஷயம் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
இப்ப நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் தான் வந்து எவ்வளவோ தேசிய சிக்கல்களுக்கு வந்து பிராந்திய கட்சிகளா இருக்கட்டும், தேசிய கட்சிகளா இருக்கட்டும், சாதிக்காத பல விஷயங்கள் சாதிச்சிருக்கிறாரு. குறிப்பா நம்ம அ அந்த கவர்னர் இஷ்யூ தான் சொல்ல வந்தேன்.
கவர்னர் இஷ்யூ
அ ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு மசோதா நிலுவையில வச்சிருக்கக் கூடாது.
நிறுத்தி வைக்கப்பட்ட ம- மசோதா
அவங்க காலக்கெடு நிர்ணயிச்சு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்ப வந்து இந்தியா முழுக்க ஒரு முன்மாதிரியான முதலமைச்சரா நம்ம முதலமைச்சர் வாங்கி தந்தாரு. இந்த மாரி பல சிக்கல்கள். இப்ப இடி விவகாரத்திலயும் வந்து அவர்களுடைய பற்கள் பிடுங்கப்பட்டது.
டாஸ்மார்க்
அதுபோல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்க்கும் வந்து ஒரு தெளிவான ஒரு ஒரு மக்களுக்கு எந்த ஒரு
கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்னு தான் நினைக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி நீங்க கவர்னர் எனக்கு இஷ்டத்துக்கு ஒரு மசோதாவை வந்து சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதாக்கு ஒப்புதல் கொடுக்கறதுக்கு ஒரு கால நிர்ணயம் வேணும் அப்படிங்கிறத இப்ப தமிழ்நாடு அரசு தான் அதை வந்து ஒரு உரிமையை பெற்றுக் கொடுத்துருக்கு உச்சநீதிமன்றம் வழியாக. எல்லாருக்குமே அது ஒரு பெரிய ஒரு பலன் கிடைச்சிருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அதே மாதிரி இப்போ ஒன்றும் இல்லை, இடி எங்கே வேணாலும் வரலாம். அரசு அலுவலகங்களுக்குள் இடிக்கு என்ன வேலை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்க வச்சதும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடைய அந்த கோர்ட்டு ஆர்டர்ல தான் வந்திருக்குன்னு வச்சுங்களேன். டாஸ்மாக்கு என்ன விஷயம் அப்படின்னா, ரைட்டு, தப்பு செஞ்ச அதிகாரியை போய் பாரு, சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை போய் வீட்டுக்கு போ, அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம ஒரு அலுவலகத்துக்குள்ள ஏன் நீ வர்ற அப்படிங்கிற கேள்வியை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு டாஸ்மார்க் விஷயத்துல இடியை பார்த்து. இடியால பதில் சொல்ல முடியல. அங்க வந்து ஃபைல் எடுத்துட்டு போறது அளவுக்கு உனக்கு என்ன வேலை, நீ என்ன விஜிலன்ஸா நீ அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதே மாதிரி இந்த SIR விஷயத்துல கண்டிப்பா பெரிய ஒரு கொட்டு வாங்க போகுது மத்திய அரசு இந்த விஷயத்துல. காரணம் என்னன்னா, ஏன் இவ்வளவு அர்ஜென்ட்?
அது மத்திய அரசு நீ நீங்க கூட ஃப்ளோல சொல்லிட்டீங்க.
நாற்பது நாள்
Election Commission of India தான் இவ்வளவும் செய்யுது. ஆனா நம்ம கேள்விகள் எழுப்பும்போது அதுக்கு பதில் கு தரக்கூடிய விதத்துல வந்து பிஜேபியினுடைய ஸ்போக்ஸ் பெர்சன் தான் இருக்காங்க.
மத்திய அரசு தான். நான் என்ன சொல்றேன், நீங்க தேர்தல் கமிஷன் நீங்க வேணா சும்மா கையை காட்டலாங்க இதுல நீங்க.
மத்திய அரசு தான் இருக்காங்க. அட்டானமஸ் பாடின்னு சொல்லிக்கலாம்.
ஆனால் நீங்க எல்லாத்துக்கும் தெரியுது யாருடைய அழுத்தத்தின் அடிப்படையில் தேர்தல் கமிஷன் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்னு வச்சுங்களேன். ஸோ அதனால கண்டிப்பா சரியான ஒரு குட்டு வாங்க போகுது. காரணம் என்ன, இவ்வளோ அர்ஜென்ட்டா இவ்வளோ கிட்டத்தட்ட எட்டு கோடி வாக்காளர் கொண்ட ஒரு மாநிலத்துல நாற்பது நாள்ல முடியும்னா எப்படி முடிக்க முடியும்? இது எலெக்ஷன் இருக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரிக்குள்ளர சி பொங்கலுக்கு முன்னாடி வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. பட்டியல் வந்தாகணும். இவ்வளோ அர்ஜென்ட்டாக போட்டுட்டு இந்த ஃபார்ம் நீ கொடுத்தாதான் நீ வாக்காளர் பட்டியல்லே நீ இடம் பெறுவ அப்படின்னு நீ சொன்னா எவ்வளோ பெரிய சிக்கல் இதுல. இல்லை வேற ஏதோ பட்டியல் நீங்கள் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா? ஃபார்ம் கொடுக்காதவங்களையும் கணக்கில் ஏற்றிட்டு கணக்கு க ஃபார்ம் கொடுக்கலங்கிற பேரில் ஒரு பெரிய கூட்டத்தை ஒதுக்குறதுக்கு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களான்னு ஒரு பெரிய குழப்பமா இருக்குல்ல ஹக்கீம். இது இது எல்லாமே முழுக்க முழுக்க தேர்தல் கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்.
புரியுதுங்களா? உண்மையிலேயே நீங்க கொடுக்கவே இல்லை ஃபார்மை, அவங்களுக்கு வேண்டிய ஆட்கள் ஒரு கூட்டத்துக்கு இல்லை அவங்கெல்லாம் ஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா கூட நம்ம யாரு இதெல்லாம் வெரிஃபை பண்றது? நம்ம கண்ட்ரோல்லே இல்லையே அது. எல்லாமே முழுக்க முழுக்க தேர்தல் கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால இது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். இந்த விஷயத்துல SIR இவ்வளோ அர்ஜென்ட்டு தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. இவ்வளோ பெரிய குழப்பத்துல கண்டிப்பா முடியாது, செய்ய முடியாது. ஏன்னா காரணம்னா, நீங்க என்ன சொல்றீங்க, டிசம்பர் நாலாம் தேதி சொல்றீங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு நாற்பது நாள் கொடுக்கவே முடியாது உங்களால. வேணா இன்னும் ஒரு பத்து நாள் கொடுப்பீங்க, இல்லை இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கொடுக்க முடியும். அப்படியே பார்த்தா டிசம்பர் முடிஞ்சிடும். ஸோ ஒரு பெரிய அழுத்தத்தில் இருக்கிறாங்க அதிகாரிகள், அவங்களால முடியவே முடியாது. தான் சொல்றேன், இன்னைக்கு சிஎம் உடைய மீட்டிங்.
இப்போ திமுகவுல சிஎம் வந்து மீட்டிங் வச்சிருந்தாங்க இல்லையா?
ஆமா
அதாவது மா மாவட்ட செயலாளர்களோடு. அந்த மாவட்ட இப்ப நீங்களும் பல ஃபீல்ட்ல வந்து நீங்க திமுகவினரோ, ஏடிஎம்கேவினுடைய காட்ரஸ் கிட்டயோ நீங்க வந்து பேசியிருக்க கூடும்.
ஆமா
அவங்களும் இந்த டிஃபிகல்டீஸ சொல்றாங்களா? இந்த மாரி ம்.
ஆமா, பெரிய குழப்பமா இருக்கு. அதான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு மாவட்ட செயலாளர் சொல்றாரு, எங்க மாவட்டத்துக்கு முப்பது சதவீதம் கூட ஃபார்ம் வரல.
ஓ!
உடனே வந்து தலைவரே நம்ம வந்து இந்த ஃபார்ம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும். இது சம்பந்தமா என்ஆர் இளங்கோட்டை சொல்லி தேர்தல் கமிஷன்ல கொஞ்சம் நம்ம ரஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பேசினார். நீங்க ஃபார்ம் என்ன நம்ம பண்ணும் பண்ண முடியாது ஹக்கீம். இது வந்து திமுக பண்ண முடியாது, மாவட்ட நிர்வாகம் பண்ண முடியாது. இது முழுக்க முழுக்க தேர்தல் கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம். ஃபார்ம் ரெடி பண்ணி கொடுக்கறதே அவங்க தான், கணக்கு அவங்கள்ட்ட தான் இருக்கு. இல்லை சார் போ இல்லைன்னா நீங்கள் உடனே ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஏதாவது பண்ண முடியும், நம்ம பண்ண முடியுமா என்ன? பண்ண முடியாது.
ம்.
இது முழுக்க முழுக்க அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம். அவங்க கொடுக்கறதே முப்பது சதவீதம் கொடுக்குறான். எப்போ வந்து மீதி ச கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் வர்றது ஃபார்மு. ஃபார்ம் வர்றதுக்கே இப்போ தான் சொல்கிறாங்க, நீங்கள் ஃபார்ம் கொடுத்து முடிக்கிறதுக்கே இந்த இந்த வாரம் லாஸ்ட் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு தேதி பத்து, பதினேழு தேதி வந்து ஃபார்ம் கொடுக்கறதுக்கே
ம். அப்ப ரிமைன் அப்ப ரிமைனிங் பதினஞ்சு, இருபது நாள் கூட இருக்காது.
பண்ணாது. நான் இங்கே இருக்கணும், நான் மெட்ராஸில் இருப்பேன், வேலை பார்ப்பேன். இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும், கொடுக்கணுங்கிறதுக்காக கையெழுத்து போட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக நான் வந்துட்டு போயிட்டுருக்கணும். நான் வர முடியாது. ஒரு மாதம் என்னால் வர முடியலன்னா நான் அவ்வளோதான். வாக்காளர் பட்டியலில் என்னுடைய பெயர் இடம்பெறதுக்கான வாய்ப்பு இல்லை. இல்லை நான் கையெழுத்து போட்டு கொடுத்தோன்னு முடிவு பண்ணி வேற ஒரு திருட்டுத்தனமாக கையெழுத்து போட்டு கொடுத்தோம்னா, இதே மாதிரி இப்படியே எல்லா இடத்துலையும் பண்ணால் போலி வாக்காளர் பட்டியல் ஆகும். அது நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. நீ எது என்ன எண்ணத்துல என்ன ஒரு விஷயத்த மனசுல வச்சு இதை ஆரம்பிச்சியோ அது வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. ஒரே குழப்பமா தானே திருப்பி முடியும். அதெல்லாம் இல்லை, நீங்களே கையெழுத்து போட்டு கொடுங்க நீங்க கேட்டீங்கன்னா எல்லா இடங்களையும் நடக்கும். தவறு நடக்குமா இல்லையா?
சார், இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு பிரத்யேகமா வீடியோ வீடியோ வெளியிட்டதுல அவர் இன்னொரு விஷயம் கோடிட்டு காட்டுறாரு. அரசு ஊழியர்கள், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தானே பணி செய்ய போறாங்க. அப்ப உங்களுக்கு நீங்க ஃபேவரபிளா இருப்பாங்க. நீங்க பண்ணலாமே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு முதலமைச்சர், இது தேர்தல் ஆணையத்து கட்டுப்பாட்டுக்கு போக முடியாது. நம்ம நம்ம உத்தரவுக்கு அவங்க க- கட்டுப்பட மாட்டாங்க. அது முழுக்க முழுக்க அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ மட்டும் தான் அவங்க கேட்பாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரின்ற ஒரு விளக்கத்தையும் குடுக்கிறாரு. மேலும் இதுல கோடிக்கணக்கான பேர் வ- வ- வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஐடியை கொடுத்து நம்மள வந்து அ இம்ச குடுத்தாங்க.
நிறைய வாய்ப்பு இருக்கு.
இடிய குடுத்து நம்ம ஆட்சிய வந்து இம்சப்படுத்துனாங்க. இப்ப SIR ன்னு ஒண்ணு குடுத்து எப்படியாவது திமுக ஆட்சிய வந்து அகற்றணும் அப்படிங்கிறதுல வந்து மத்திய பாஜக இதுல ரொம்பவே மும்முரமா இருக்கு அப்படின்லாம் சொல்றாரு முதலமைச்சர் அவர்கள்.
இல்லை இப்போ ஓப்பனாக பேசணும்னா, இப்போ வந்து உங்களுடன் ஸ்டாலின்னு ஒரு திட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் முகாம்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த விஷயங்கள்லாம் எல்லாமே அப்படி அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அதே மாதிரி இது பட்டா எல்லா இடத்துலையும் கொடுக்கணுங்கிறதுக்கான விஷயங்கள் அப்படியே நின்று போச்சு. அதே மாதிரி மகளிர் உரிமை தொகைக்கான விஷயங்கள் அது எல்லாத்தையும் அப்ளிகேஷன்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் இப்போ ட்ராப் பண்ணிட்டாங்க. அவங்க எல்லாமே முழுக்க முழுக்க எலெக்ஷன் கமிஷனுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ரெவன்யூ பீப்புள்ஸ் எல்லா இடத்துலையும் வேலை நிற்கிது, அப்படியே நின்றுச்சு எல்லா இடத்துலையும்.
ம்.
காரணம் என்ன, எலெக்ஷன் கமிஷன் கூப்பிட்டு சொல்லிட்டான், நீ அந்த வேலையை முதல் முடிக்கணுங்கிறான். நீங்கள் சரியான பயன் சரியாக வேலை பார்க்காத அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கலாம், தெரியுங்களா உங்களுக்கு? தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க பரிந்துரை பண்ணும். ஒரு லிஸ்ட்டை கொடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கொடுத்து சீஃப் செக்ரட்டரிட்ட இந்த தாசில்தார்லாம் வேலை பார்க்கலன்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்தான்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம், எடுத்தே ஆகணும். நம்ம தேர்தல் கமிஷனுடைய கண்ட்ரோல் இப்போ எல்லாமே. இப்போ நீங்கள் ஒன்றுமே கிடையாது, நீங்கள் கட்சிக்காரர் யாருமே போய் இப்போ போய் எதுவுமே கேட்க முடியாது. சார் எங்களுக்கு நாலாம் தேதி வரைக்கும் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சாருங்கிறாங்க. இப்போ யார்கிட்ட பேசுனாலும் நாலாம் தேதி வரைக்கும் இதெல்லாம் வாங்கி ஃபில்லப் பண்ணி எங்களுக்கு வேலை இருக்குது சார், எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அதிகாரிகள் எல்லாமே. ஸோ எல்லா வேலையும் அப்படி நிற்கிதுங்க. இவ்வளோ அர்ஜென்ட் எதுக்குங்க? அதுதான் இப்போ சொல்கிறாங்க, சிஎம் சொல்கிறது அதுதான் விஷயம். நீங்கள் புதுசாக அதிகாரிகள் போட முடியாதுல்ல ஹக்கீம், உங்களுக்கு எப்படி போட முடியும்? இருக்கிற அதிகாரிகள் தானே. ஸோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த அந்த வேலையெல்லாம் அப்படியே நிப்பாட்டுங்க, இந்த வேலையை பாருங்கிற மாதிரி வந்துட்டாங்க. ஸோ டிசம்பர் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு இது உடனே முடிக்க முடியாது, இன்னொரு பத்து நாள் எக்ஸ்டன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பேசிக்கிறோம், நாலாம் தேதிங்கிறத பதினாலாம் தேதின்னு வேணால் பண்ணலாம். ஸோ பதினஞ்சு தேதி வரைக்கும் அரசு அதிகாரிகளுக்கு வேறு எந்த வேலையும் கிடையாது. ரெவன்யூ பீப்புளுக்கு முக்கியமான விஷயங்கள் எதுவுமே கிடையாம போயிடும். ஸோ நலத்திட்ட விதிமுறைகள் மற்ற எல்லா ருட்டீன் வேலை எல்லாமே அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. இவ்வளோ அர்ஜென்ட் இப்போ தேவை கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
எலெக்ஷன் முடியட்டும், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது பார்லிமெண்ட் தேர்தல் வரும்போது அதுக்கு முன்னாடி SIR கொண்டாங்க, அதில் உள்ள குழப்ப குழப்பங்கள்லாம் தீர்த்துட்டு எல்லாத்தையும் வெளிப்படையாக எல்லா விஷயங்களையும் விவாதிச்சு பண்ணலாமே.
ம்.
இவ்வளோ அர்ஜென்ட் என்ன இருக்கு நம்மளுக்கே? அப்படிங்கிறப்ப பீகார்ல எவ்வளோ குழப்பத்தில் வந்திருக்கும்னு பாருங்க. தமிழ்நாடு நம்மளுக்கு கண்கூடா தெரியுது இந்த குழப்பம் ஆரம்பிச்சிருக்குங்கிறத நம்ம கண்கூடா பார்க்குறோம். ஸோ பீகார்ல எவ்வளோ குழப்பமாயிருக்கும். நம்மளுக்கெல்லாம் ரொம்ப கீழேங்க அவங்க. பாவர்ட்டி லைன்ல பெரிய லெவலில் கிராமங்கள் ரொம்ப அதிகம். அங்கெல்லாம் எப்படி என்ன பண்ணியிருக்க போறாங்க? ஃபோட்டோ ஃபில்லப் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்க போறாங்களா? அதிகாரிகளே ஒரு கூட்டமோ இல்லை ஒரு கட்சிக்காரங்களோ ஆளுங்கட்சி தரப்பு தான் முழுக்க முழுக்க அங்கே பண்ணியிருக்கோம். காரணம் எனக்கு மத்திய அரசு, தேர்தல் கமிஷன், ஆளுங்கட்சி எல்லாமே பீகாரில் வேற மாதிரி. இங்கே நம்மளுக்கு அப்படி கிடையாது. நம்ம எது கேட்டாலும், நம்ம எந்த அப்ளிகேஷன் கொடுத்தாலும் நம்மளுக்கு ஒன்றுக்கு ரெண்டு ட்ரிப் பார்த்துட்டு தான் நம்மளை எடுத்துக்குவான். பீகாரில் அப்படி கிடையாது. ஈஸியாக நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரிப்பு பீகார் தேர்தல் கூட முடிவுகள் மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ம்.
இந்த SIR விஷயத்துல வச்சு நான் சொல்றேன் நான்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் காங்கிரஸுக்கு ராகுல் காந்திக்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் தெரிய போகுது, ஆகா ஏமாந்துட்டோமே நம்ம அப்படின்னு கூட நினைப்பாங்க.
ம், ம்.
அதனால இந்த விஷயத்துல சிஎம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கார், விடக்கூடாது, நம்மளை ஏமாத்த பாக்குறாங்க அப்படிங்கிறதுனால மல்லு கட்டுறாரு. பார்ப்போம் என்ன நடக்க போகுது பார்ப்போம்.
நிச்சயமா சார். அ இதுல உள்ள டிஃபிகல்டீஸ் மாண்புமிகு முதலமைச்சர் என்னென்னலாம் குறிப்பிட்டாரு? அதனுடைய பின்னணி என்ன? இது சம்பந்தமா ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. நிச்சயமாக லீகல் ஃபைட் மூலியமாக இதை வந்து போஸ்ட்போன் செய்வதற்கு ஆஃப்டர் எலக்ஷன் இத வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட தான் வந்து ஏன்னா இதுக்கு உண்டான டைம் ப்ராசஸ் நிச்சயமாக தேவைப்படுது.
கண்டிப்பா
அ எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ந்து ஆறரை கோடி வாக்காளர்களையும் வந்து இத வந்து சரிபார்த்து செய்ய இயலாது, இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்படின்னு நீங்க ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்கீங்க சார்.
வாய்ப்பே இல்லை.
ரொம்ப நன்றி உங்க நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி.